அது எதனா இது பண்றாங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நான் இது போல நான் பேசவே மாட்டேன் சார். நான் தொடர்ந்து எத்தனை முறை சார், ரெண்டு வருஷமா இல்லை சார்.
நீங்கள் என்ன இது மாதிரி பார்த்துருக்கீங்களா?
நான் நான்
இப்போதான் முதல் முறையாக என்னை பார்க்குறீங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் பேச வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. என்னுடைய கவனத்துக்கு வந்தாங்க நான் பண்ணிடுவேன், ஓகேங்களா?
எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரல சார். நீங்கள் கொடுத்தா தான் எங்களுக்கு நம்பிக்கை வரும் சார்.
அப்போ இவ்வளோ பேர் பட்டா கொடுக்கும்போது நம்பிக்கை வரலையா?
இல்லை சார், இந்த இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் நாங்கள் அத்தனை முறை சார், நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், அறுநூறு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருக்குறோம் சார். நாங்கள் அதுக்கு முன்னாடி ரிப்ளை கொடுத்துறாங்க சார்.
சரிங்க, ஓகேங்க, thank you. யார் யாரெல்லாம் தனிமையாக இருக்காங்களோ எல்லாருக்கும் வீட்டு மனை பட்டா கிடைக்கும்.
இல்லை சார், இவங்க தகுதியாக இருக்கிறாங்க, இதே மாதிரி தான் சொல்கிறாங்க சார்.
ஓகேங்க, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க.
ஏன் சார் கொடுக்க மாட்டாங்க? ஒரு வாரத்துக்குள்ளே கொடுக்குறீங்களா சார்?
கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
அதான் சொல்லியிருக்கேன் நான்.
பொறுமையாக நாங்கள் இருந்தோம் சார், ரெண்டு வருஷமா பொறுமையாக இருந்தோம் சார். மூணாவது வருஷம் சார் இது. சொல்லுங்க சார்.
யார் வீடியோ எடுக்க அதில் என்ன இருக்குது? இந்த லாஸ்ட் டைம் வந்து என்கிட்ட பேசிட்டே இருந்தாங்களே, அவரா?
ஜெய்பீம். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் அரியப்பாக்கம் கிராமத்தில் நாற்பத்தி மூணு பட்டியலின ஆதிதிராவிடர் குடும்பங்களுக்கு வந்து இலவச வீட்டு மனை கேட்டு கடந்த மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு ஜமாபந்தியிலும் நாங்கள் கொடுத்துன்னு வரோம். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குதுன்ற அந்த லெட்டரை மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர பட்டாவே கொடுக்க மாட்றாங்க.
இங்கே குறைஞ்சபட்சம் ஒரு அறுநூறு ஜெராக்ஸுக்கு மேலே நாங்கள் எடுத்து உள்ளே கொடுத்துருக்குறோம். நாங்கள் எல்லாருடைய ப்ரூஃபும் டீட்டெயிலும் எல்லாமே நாலு செட் நாலு செட்டு கேட்டாங்க, அதையும் நாங்கள் எடுத்து கொடுத்துருக்குறோம். எல்லாமே தகுதியில் அவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிராம ஊராட்சியில் நாங்கள் வந்து தீர்மானமும் போட்டு கொடுத்துருக்குறோம். ஆனால் அவங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு மனசே இல்லை, அது என்னன்னு தெரியல. குறைஞ்சபட்சம் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு அறுநூறு ஒரு அறுபதாயிரம் பட்டா வந்து தமிழக முதலமைச்சரால் வழங்கப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தோன்னு சொன்னால் நாங்கள் பட்டாவுக்காக இங்கே அலைஞ்சுன்னு இருக்கிறோம். ஆனால் பட்டாவே கொடுக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இன்னைக்கு ஜவாபந்தியில் கொடுத்தீங்களா? சொல்லுங்க, என்ன
இன்றைக்கி ஜமாபந்தியில் வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம்.
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க, அது மட்டும். இன்னைக்கு.
இன்றைக்கி ஜமாபந்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனு கொடுத்துருக்குறோம். இது மூணாவது ஜமாபந்தியில் மனு கொடுக்குறோம் நாங்கள். ஆனால் இன்றைக்கி பார்த்து சொன்னால் ஒரு வாரத்துக்குள்ளே பட்டா உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறாங்க. பட்டா கொடுத்துட்டாங்களா மகிழ்ச்சி. இந்த முறை என்ன பட்டா கொடுக்கலான்னு சொன்னாக்கா பட்டா கொடுக்குற வரையும் நாங்கள் இங்கே தான் வந்து எல்லோரும் வந்து குடியேறதா பிளான் வச்சுன்னு இருக்கிறோம். பட்டா கொடுக்குற வரையும் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்.